கடல்ல எத்தனையோ அதிசயம் இருக்கு. அதுல ஒரு அதிசயம்தான் சுறா மீனோட இனம். சுறா இனத்துல பல சுறா இருக்கு. எல்லாமே வித்தியாசமா இருக்கும். ஒரு சுறாவோட குணமும் தன்மையும் வேட்டையாடுற விதமும் இன்னொரு சுறாவோடு ஒத்து போகாது. இன்னைக்கு நாம பார்க்க போற சுறா திமிங்கல சுறா, வேல் ஷார்க். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இதோட பெயரில் திமிங்கலம் இருந்தாலும் ஆனால் திமிங்கலம் கிடையாது, இது ஒரு மீன் இனம். இதோட உருவமும் சாப்பிட்ற விதமும் திமிங்கலம் போல இருக்கிறதுனால இதுக்கு திமிங்கல சுறா அப்படின்னு பேர் வச்சாங்க. மீன் இனமாக இருந்தாலும் இதுக்குள்ள முள்ளு கிடையாது, எலும்பு தான் இருக்கு. அந்த எலும்பு கூட ஸ்ட்ராங்காக இருக்காது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப மிருதுவாக இருக்கும். இந்த சுறா 12 மீட்டர் நீளம் இருக்கும், அதாவது 40 அடி நீளம் இருக்கும். 20 ஃபீட்டு கணக்குப்படி பார்த்தீங்கன்னா 2 ட்ரெய்லர் ட்ரக் அளவுக்கு இருக்கும். 40 ஃபீட்டு கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பஸ் அளவுக்கு நீளமாக இருக்கும். நல்லா வளர்ந்த ஒரு பெரிய திமிங்கல சுறாவோட எடை 20 டன் வரைக்கும் இருக்கும். ஒரு டன் கணக்கு வந்து 1000 கிலோ. அப்போது 20 டன் கணக்கு வந்து 20,000 கிலோ. ஒரு திமிங்கல சுறாவோட வெயிட் பார்த்தீங்கன்னா 20,000 கிலோ வரைக்கும் இருக்கும். 4 ஆப்பிரிக்கா யானை அளவு இருக்கும். ஒரு ஆப்பிரிக்கா யானையோட வெயிட்டு 5000 கிலோலேருந்து ஆரம்பிச்சிடும். அப்போது 4 யானை கணக்குப்படி பார்த்தீங்கன்னா 20,000 கிலோ. இவ்வளோ வெயிட்டாக இருந்தாலும் இந்த திமிங்கல சுறா வருஷத்துக்கு 13,000 கிலோமீட்டர் வரைக்கும் நீந்திக்கிட்டே இருக்குமா. மீன் இனத்திலே பார்த்தீங்கன்னா இதுதான் பெரிய மீன், அதிகமான எடை கொண்ட மீன் இதுதான். அதே மாதிரி சுறா இனத்திலையும் பார்த்தீங்கன்னா இதுதான் பெரிய சுறா. இது ஒரு சுறா தான், ஆனால் மெதுவாக தான் நீந்தி போகும். மணிக்கு 5 கிலோமீட்டர் வேகத்தில் மெதுவாக தான் நீந்தும். சுறா இனத்திலேயே இதுதான் மெதுவாக நீந்துற சுறா. மற்ற எல்லா சுறாவும் அதிகமாக மணிக்கு பல கிலோமீட்டர் வேகத்தில் நீந்துற சுறாக்கள்லாம் உண்டு. இந்த திமிங்கல சுறாக்களோட மேல் பகுதி தோலில் பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையாக புள்ளி தெரியும். எல்லா சுறாக்களுக்குமே பார்க்க இப்படி தான் தெரியும். எல்லாமே பார்க்க வெள்ளை கலரில் ஒன்று போல் தெரிஞ்சாலுமே எல்லாமே வேறு டிசைன் வேறு பேட்டர்னில் இருக்கும். ஒரு சுறாவோட தோலில் இருக்க டிசைன் மாதிரியே இன்னொரு சுறாவோட தோலில் இருக்காது. எப்படி நம்ம கை ரேகை ஒன்று போல் இல்லாமல் எல்லாருக்கும் வித்தியாசமாக இருக்கோ, ஒவ்வொரு கைக்கும் பாருங்கள் ரேகை வித்தியாசமாக இருக்கும். அது போல தான் ஒவ்வொரு சுறாவோட தோலில் இருக்க டிசைனும் வேறு மாதிரி இருக்கும். திமிங்கல சுறாவை அடையாளம் கண்டுபிடிக்க இந்த டிசைன் தான் சயின்டிஸ்ட்க்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அவங்க இதை பயன்படுத்தி தான் சுறாக்களை அடையாளம் கண்டுபிடிப்பாங்க. அதுக்கு இவங்க பயன்படுத்துகிற சாஃப்ட்வேர் பார்த்தீங்கன்னா ஸ்டார் மேப்பிங் சாஃப்ட்வேர். இது நாசாவோட சாஃப்ட்வேர். விண்வெளியில் புகைப்படம் எடுக்க இந்த சாஃப்ட்வேர் தான் ரொம்ப யூஸ் ஆகும். இந்த சாஃப்ட்வேர் பயன்படுத்தி தான் திமிங்கல சுறாவையும் அடையாளம் கண்டுபிடிக்கிறாங்க. அது போகிற பாதையும் போகிற தூரத்தையும் குறித்த தகவலையும் சேகரிக்கிறாங்க. திமிங்கல சுறாவோட அறிவியல் பெயர் ரின்கோடன் டைப்பஸ். இந்த மீனுக்கு இன்னொரு பேர் இருக்கு, ஃபில்டர் ஃபீடர் ஷார்க், வடிகட்டி சாப்பிடும் சுறா. வாயை திறந்து தண்ணியோட ஆகாரத்தை விழுங்கி தண்ணீரை வடிகட்டி ஆகாரத்தை அந்த குட்டி குட்டி மீனை வந்து வயிற்றுக்குள்ளே இழுத்துக்கும்.
இப்படி ஒரு நாளைக்கு 6000 லிட்டர் தண்ணியை வடிகட்டி மீனை மட்டும் சாப்பிடும். திமிங்கல சுறாவோட வாய் அகலம் 1.5 மீட்டர், அதாவது 5 அடி. ஒரு மனுஷன் தாராளமாக உள்ளே போக முடியும், அந்த அளவுக்கு அதோட வாய் அகலமான பெரிய வாய். ஆனால் இது மனுஷங்களை தாக்காது, அவங்கள சாப்பிடாது. இது அதிகம் சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா பிளாங்டன் அப்படிங்கிற ஒரு மீன், வேற இறால், வேற குட்டி குட்டி சின்ன மீன், மீன் முட்டைகள், இதை தான் அதிகம் விரும்பி சாப்பிடும். எங்கே கடல் நீர் வெப்பமாக இருக்கோ அந்த கடலில் இந்த சுறாவை பார்க்கலாம். வெப்பமான நீரில் தான் இந்த சுறாக்கள் அதிகமாக வாழும். நம்ம இந்திய கடல்ல இந்த சுறா இருக்குது. குஜராத் கடலில் இந்த சுறாவை அடிக்கடி பார்க்கப்பட்டதாக அங்குள்ள அரசாங்கமே இதை பதிவு பண்ணியிருக்கு. பெரும்பாலும் நம்ம இந்திய கடல் நீர் வெப்பமாக தான் இருக்கும். 20ல இருந்து 30 டிகிரி வரைக்கும் வெப்பம் இருந்தாலே அது வெப்பமான நீர் தான். எந்த கடலில் நீர் வெப்பமாக இருக்கோ அப்படிப்பட்ட கடலில் தான் இந்த திமிங்கல சுறா அதிகமாக இருக்கும். இந்தியா, ஆஸ்திரேலியா, மெக்சிகோ, பிலிப்பீன்ஸ் இங்கே இருக்கிற கடலெல்லாம் வெப்பமான கடல். இந்த கடல் நீரில் கண்டிப்பாக வேல் ஷார்க், அதாவது திமிங்கல சுறா இருக்கும். இங்கே என்னதான் கடல் இருந்தாலும் இந்தியாவில் ஒரு மாநிலம் இருக்குது. அந்த மாநிலத்தில் 3 கடல் ஒரே இடத்த சங்கமிக்குது. அது எந்த மாநிலம், அந்த 3 கடல் என்ன கடல் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. சில திமிங்கல சுறா ஒரே வருஷத்தில் 13,000 கிலோமீட்டர் வரைக்கும் கடலில் நீந்தி இருக்கிறத விஞ்ஞானி கண்டுபிடிச்சிருக்காங்க. இது பெரும்பாலும் இரவு நேரத்தில் தான் தன்னோட உணவை தேடி போகும். ஏன் அப்படின்னா இது சாப்பிட்ற அந்த பிளாங்டன் இது சூரிய வெளிச்சம் இல்லாத போது இரவு நேரத்தில் தான் தண்ணியோட மேல் பகுதிக்கு வரும். அந்த நேரத்தில் தான் இந்த திமிங்கல சுறாவும் தன்னோட உணவை தேடி மேல் பகுதிக்கு வரும். இந்த திமிங்கல சுறாவை பற்றி கொஞ்சம் சுவாரஸ்யமான தகவலை பார்ப்போம். இவ்வளோ பெரிய உருவம் இருந்தாலும் இதோட மூளையோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோழியோட முட்டை அளவு தான் இருக்கும். இது ஒரு திமிங்கலம், மீன் கிடையாது. இந்த திமிங்கலத்தோட பேர் வந்து ஸ்பெர்ம் வேல். மூளை பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து 7 கிலோ 8 கிராம். நாம் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த திமிங்கல சுறாவோட மொத்த வெயிட்டு 20,000 கிலோ. ஆனால் மூளையோட வெயிட்டு வெறும் 35 கிராம். மற்ற சுறாவை போல் இல்லாமல் இதுக்கு பல்லும் சின்னதாக தான் இருக்கும். இந்த வேல் சார்க் திமிங்கல சுறாவுக்கு கிட்டத்தட்ட 3000 பல்லு இருக்குது. அந்த 3000 பல்லுமே சின்ன பல்லு தான். இவ்வளோ பல்லு இருந்தாலுமே இது யாரையும் தாக்காது, யாரையும் கடிக்காது. இன்னும் சொல்லப்போனால் அதோட வாயில் இருக்கிற பல்லு அவ்வளோவா வெளியே தெரியாது. பெரும்பாலும் இந்த திமிங்கல சுறா கூட்டமாக போகாமல் தனியாக தான் பயணம் செய்யும். ஒவ்வொரு சுறாவும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துல தனியாக தான் பயணம் செய்யும். அதனால் இந்த சுறாவுக்கு இன்னொரு பேரும் இருக்குது. அந்த பேர் வந்து ஓஷியன் நோமாட், அதாவது கடல் நாடோடி. தன் இனத்தோடு நீந்தாமல் தனியாக தான் நீந்திக்கிட்டு இருக்கும். இந்த வேல் ஷார்க் திமிங்கல சுறா இனம் கிட்டத்தட்ட 60 மில்லியன் ஆண்டுகளாக பூமியில் வாழ்ந்துட்டு இருக்கு. இதோட சமகாலத்தில் வாழ்ந்த எத்தனையோ உயிரினம் இன்னைக்கு பூமியில் இல்லை. அந்த இனமே முழுசாவே அழிஞ்சிடுச்சு. இந்த திமிங்கல சுறா 70லேருந்து 100 வருஷம் வரைக்கும் வாழக்கூடியது. சில திமிங்கல சுறா 130 வருஷம் வரைக்கும் வாழ்ந்துருக்கிறதா சில விஞ்ஞானி சொல்லியிருக்காங்க. பெண் சுறாவோட வயிற்றுல கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் 300 குட்டிகள் வரைக்கும் வளரும். இதில் ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னா 300 குட்டி வளர்ந்தாலுமே ஒரு நேரத்தில் ஒரு குட்டி தான் பிறக்கும். எல்லா சுறாக்களுக்குமே இந்த புள்ளி மாதிரி இருக்கிற இந்த டிசைன், இந்த பேட்டர்ன் வித்தியாசமாக தான் இருக்கும். இதோட இதயம் ஒரு சின்ன கார் அளவுக்கு இருக்கும். ஒரு மனுஷன் உள்ளே போய் உட்கார்ற அளவுக்கு அந்த இதயத்தில் இடம் இருக்குது. ஒரு சராசரி மனுஷனோட இதயம் நிமிஷத்துக்கு 60ல இருந்து 100 முறை வரைக்கும் துடிக்கும். இது பொதுவான நார்மல் இதய துடிப்பு. ஆனால் இந்த வேல் ஷார்க் திமிங்கல சுறாவுக்கு இதயம் ஒரு நிமிஷத்துக்கு 8 முறை மட்டும்தான் துடிக்கும். ஒரு பெரிய நீர்மூழ்கி கப்பல் அளவுக்கு இது ஆழமாக நீந்தும். ஒரு நீர்மூழ்கி கப்பல் 1800 மீட்டர் அளவுக்கு கடலில் ஆழமாக நீந்த முடியும். அதே அளவுக்கு ஆழமாக இந்த திமிங்கல சுறா நீந்தி போகும். இவ்வளவு பெரிய உருவம் இருந்தாலும் மற்ற மீன்களோட சண்டை போடாது, எந்த மீனையும் தாக்காது. பசிக்கும் போது அது உணவு சாப்பிடும். தோல் பகுதி பார்த்தீங்கன்னா 10லேருந்து 15 சென்டிமீட்டர் வரைக்கும் தடிமனாக இருக்கும். ஒரு கார் டயரை விட திக்காக இருக்கும். 4 இன்ச் அளவுக்கு திக்னஸ் இருக்கும். பூமியில் வேற எந்த உயிரினத்துக்கும் இந்த அளவுக்கு தோல் திக்காக இருக்காது. அது இந்த திமிங்கல சுறாவுக்கு மட்டுமே இருக்கிற ஆச்சரியமான விஷயம். சில இடத்துல ப்ராக்டிஸ்லாம் கொடுத்து ட்ரைனிங்கெல்லாம் கொடுத்து இந்த சுறாவை பார்க்குறதுக்கும் இது கூட நீந்துறதுக்கும் கடலில் கூட்டிகிட்டுலாம் போகிறாங்க. அப்படி பல பேர் ப்ராக்டிஸ் பண்ணி ட்ரைனிங் எடுத்து இந்த சுறாவோட கடலில் நீந்தி ஃபோட்டோலாம் எடுத்து அப்லோடு பண்ணியிருக்காங்க. இந்த சுறா மனிதனை கடிக்காது, மனிதனை தாக்காது. இதை வச்சு மனுஷனுக்கு எந்த ஆபத்து இல்லைன்னு சொல்லி அரசாங்கமும் இதை அனுமதிச்சிருக்கு. அது எந்த இடம், எப்படி இருக்கும், வாங்க பார்க்கலாம். நிங்கலு ரிஃப் பகுதி ஆஸ்திரேலியா, ஹால்பாக்ஸ் தீவு மெக்சிகோ, டோன்சோல் தீவு பிலிப்பீன்ஸ். இந்த இடத்துல நல்ல ட்ரைனிங் கொடுத்து அவங்களாவே இதெல்லாம் ஏற்பாடு பண்ணி தராங்க. நாம ஊட்டி கொடைக்கானலுக்கு குடும்பமாக டூர் போகிற மாதிரி இந்த இடத்துக்கு குடும்பமாக ஆயிரக்கணக்கான பேர் டூருக்கு வராங்க. பெரிய ஆட்கள் மட்டும் இல்லாமல் சின்ன பிள்ளைகளும் நல்லா ட்ரைனிங் எடுத்து அந்த திமிங்கல சுறாவோட நீந்தி ஃபோட்டோலாம் எடுத்து அப்லோடு பண்ணுதுங்க. இப்படி பலவிதமான மக்கள் பல இடத்துலேருந்து வந்து சுறாவோட நீந்தி ஃபோட்டோ எடுக்கிறாங்க. நீச்சல் தெரியாதவங்க போட்டில் போகலாம், அதை பார்க்கலாம், ரசிக்கலாம். இதுக்குன்னு தனியாக டூரிஸ்ட் ஏஜென்சி இருப்பாங்க. அவங்கள கான்டாக்ட் பண்ணும்போது அவங்க போட்டில் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. இப்படி பல பாதுகாப்பு வசதியோடு சுறாவை பார்க்கறதுக்கும் சுறாவுக்கு நீந்துறதுக்கும் பல ஏற்பாடுகள்லாம் இந்த இடங்கள்ல பண்ணி தராங்க. திமிங்கல சுறாவை பார்க்க உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா நீங்கள் இந்த இடத்துக்கு போவீங்களா? சுறாவை பார்த்து அது கூட நீந்துவீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்கள். இவ்வளோ பெரிய உருவம் இருந்தும் யாருக்கும் தீங்கு செய்யாமல் அமைதியாக வாழ்ந்தாலும் இந்த திமிங்கல சுறாவோட இனம் அழிஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. இந்த இனத்தை காக்க பல நாட்டோட அரசாங்கம் பல விதமான ஏற்பாடுகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அழிந்து வரும் உயிரினம் அந்த பட்டியலில் இந்த திமிங்கல சுறாவோட பேரும் இருக்குது. IUCN என்ற அமைப்பு இதை ஆதாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கு. International Union for Conservation of Nature என்ற அமைப்பு இந்த பட்டியலை வெளியிட்டிருக்கு. இந்த அமைப்பு இந்த திமிங்கல சுறாவை பாதுகாக்கிறதுக்கு பலவிதமான முயற்சிகளை மேற்கொண்டு வராங்க. ஆனால் அப்படி இருந்துமே இந்த இனம் அழிஞ்சிக்கிட்டு தான் இருக்கு. மிக முக்கியமான 3 காரியத்தினால இந்த திமிங்கல சுறா இனம் பாதிக்கப்பட்டு வாழ முடியாமல் அழிஞ்சு போகுது. கடல் மாசுபட்டு கழிவுகளும் குப்பைகளும் இது சாப்பிட்றதுனால பாதிக்கப்படுது. பல காரணங்களுக்காக இதை வேட்டையாடி கொல்றதுனாலையும் இது பாதிக்கப்படுது. பெரிய பெரிய கப்பல் மோதி அடிபடுது, அதனாலேயும் அது பாதிக்கப்படுது. இதெல்லாம் முக்கியமான காரணமாக இருந்தாலும் கடல்ல வேட்டையாடி சாப்பிட்ற சுறாக்கள் இருக்கு. அந்த சுறாக்கள் இதை வேட்டையாடி சாப்பிட்றதுனாலையும் இது வெகுவாக பாதிக்கப்பட்டு வருது. இப்படி பல பாதிப்புகள் இருப்பதனாலேயே இந்த பெரிய உருவம் கொண்ட திமிங்கல சுறா 10% சுறா மட்டும்தான் பெரிய சுறா வளர்ந்து கடல்ல நீந்தும். மீதி இருக்க 90% சுறா ஏதோ ஒரு காரணத்தினால இறந்து போகும். உலகத்தில் இருக்கிற மீன் இனத்தில் இதுதான் பெரிய மீன். அதுபோல சுறா இனத்திலையும் இதுதான் பெரிய சுறா. உருவத்தில் இவ்வளோ பிரம்மாண்டமாக பெரிய உருவமாக இருந்தாலும் ஆனால் இதயம் யாருக்கும் தீங்கு செய்யாத ஒரு சின்ன குழந்தைய போல மென்மையான இதயம். இப்படி யாருக்கும் தீங்கு செய்யாமல் தன் வாழ்க்கை மட்டுமே வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த திமிங்கல சுறாவை காப்பது நம் அனைவருக்கும் உள்ள கடமை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோ அனுப்புங்க, அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டும். அடுத்த வீடியோ சந்திப்போம்.